தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் மரியாதைக்குரிய மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு மைய அரசு பத்மபூஷன் விருது கொடுக்க இருக்கிறது. அதை கேட்டு உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா விதத்திலும் அதை பெறுவதற்கு தகுதி அவருக்கு உண்டு என்பது மட்டுமல்ல, அவர் மிகச்சிறந்த மனிதாபிமானி, குழந்தை மனம் கொண்டவர். 2014 மக்களவைத் தேர்தலில் நாங்கள் எல்லோரும் ஒரே அணியில் இருந்தோம் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரே அணியில் இருந்தோம். அப்பொழுது எனக்காக அவர் பல இடங்களில் எனக்கு வாக்கு சேகரிக்க வந்து கூட்டங்கள் பேசினார் என்பதை என்னால் என்றும் மறக்க முடியாது. அது மட்டுமல்ல, அவர் வாழ்ந்த காலத்தில் எவ்வளவு சிறப்பாகவும் பெருமையாகவும் பேசப்பட்டாரோ அதே போல மறைந்த காலத்திலும் இதுவரை அத்தகைய ஒரு பெரிய கூட்டத்தை மரியாதை செய்ததற்காக அந்த மக்களை கூட்டத்தை யாரும் மறக்க முடியாது. அதனால் அவர் ஏழைகள் என்றால் அவர்களுக்கு உதவுவதில் முன்னிருப்பார். அவர் வீட்டுக்கு சென்றால் உணவு அருந்தாமல் விடமாட்டார் என்பது போன்ற பேச்சுக்களும் கருத்துக்களும் மக்கள் மையத்தில் பெரிய அளவில் இன்றைக்கு பேசப்படுகிறது. அவருடைய அந்த தான குணம் அவருக்கு இத்தகைய ஒரு புகழை மறைந்த பின்னாவது மைய அரசு கொடுக்கிறது என்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதை பெற இருக்கிற அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு அந்த குடும்பத்தில் இருக்கிற மற்ற அவருடைய பிள்ளைகளுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.